அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Nabeel cooking. Nabeel குக்கிங்கில் இன்றைக்கி ரைஸ் குக்கரில் நெய் சோறு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த நெய் சோறு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் சின்ன விருந்தாலும் பெரிய விருந்தாலும் இந்த நெய் சோறு தான் செய்வாங்க. அது ஃபேமஸ்ஸு. இதோட தால்ச்சாவோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என் பையன், சின்ன பையன் நெய் சோறு மட்டும் வீடியோ எடுமான்னு சொன்னதுனால நான் நெய் சோறு மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். தால்ச்சா வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், பிரியாணியோடு சேர்த்து அந்த லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நெய் சோறுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு பச்சரிசி ரெண்டு படி எடுத்திருக்கேன். ரெண்டு படி அரிசி சாதத்துக்கு எட்டு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. இப்போ அரிசியில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வைங்க. நெய் சோறு நல்லா சாஃப்டாக இருக்கும். பிஸியாக இருந்தால கொஞ்ச நாளாக ஃபுல் வீடியோ போட முடியல. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன். ரைஸ் குக்கரில் சமைக்க தெரியாதவங்க கூட சமைச்சா சூப்பராக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ் குக்கரில் பாத்திரத்தை வச்சு சுவிட்சை ஆன் பண்ணி பட்டனை கீழே தட்டுங்க, கீழே இறங்கிடும், ஆன் ஆகிடும். அதுக்கப்புறம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இதான் நெய் மணம் தான் நெய் சோறு சூப்பராக இருக்கும். இதில் நெய் சூ சூடான பிறகு பட்டனு மேலே ஏறிடும். அதுக்கப்புறம் திருப்பி பட்டனை கீழே அழுத்துங்க, ஆன் ஆகிடும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஜாதி பத்திரி சின்னதாக துண்டு சேர்த்துருக்கேன். அது சூடு வந்த பிறகு ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இது கண்ணாடி பதம் வரைக்கும் வேக வச்சா போதும், கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாது. வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் வதக்கிக்கங்க. நாலு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. நான் கீராமல் முழுசாக சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் மட்டும் இறங்குனா போதும், காரம் இறங்கக்கூடாது. நாலு இல்லாட்டி அஞ்சாறு கூட சேர்த்துக்கலாம். நான் நாலு சேர்த்துருக்கேன். அதையும் வதக்கிட்டு ஒரு கைப்பிடி மல்லிக்கீரையும் சேர்த்து இந்த நெய்யோடு வதக்குனா மல்லிக்கீரை உள்ள ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து வதக்கிக்குங்க. ஒரு கப்பு தயிர் நான் சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. இது சாப்பாடும் வெள்ளையாக இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அது சேர்த்த பிறகு ரெண்டு படி அரிசிக்கு நாலு படி தண்ணி ஊற்றுங்க. கரெக்டாக பொல பொலன்னு இருக்கும் சாதம்.
கொஞ்சம் கூட ஆனாலும் அந்த ரைஸ் குக்கர் குழையாது, நல்லா தான் இருக்கும். நான் ரெண்டு படி கரெக்டாக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் கலந்த பிறகு மூடிடுங்க. மூடின பிறகு நல்லா கொதி வந்த பிறகு அரிசி போடலாம். இது கொதி வர்றது ஆவி நல்லா மேலே தெரியும் ப வர்றது. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்த பிறகு ரைஸை சேர்த்துக்கோங்க. ரைஸை போட்ட பிறகு பாதி கேரட்டை நீல வாக்கில் செ கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது சா சாப்பாட்டில் வெள்ளையாக இருக்கும்போது மஞ்சள் மஞ்சளாக தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். இது துருவி போட்டுறாதுங்க, துருவி போட்டால் கலர் மாறிடும் சாதத்தில். இப்போ இடையில ஒரு வாட்டி எடுத்து கலரிட்டு அப்புறம் மூடி வேக விடுங்க. சூப்பராக ரெடி ஆகும். இது ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி பட்டன் மேலே ரெடி ஆகிட்ட பட்டன் மேலே ஏறிச்சு பாருங்கள். இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிடலாம். உடனே பட்டன் இறங்குனது நம்ம சத்தம் கேட்டோடனே சுவிட்சை ஆஃப் பண்ணால் அடி பிடிக்காமல் வரும். இல்லை கொஞ்சம் தாமதமாக ஆஃப் பண்ணால் லைட்டாக அடி பிடிக்கும். அதனால் சொல்கிறேன். சில குக்கர் வந்து பழைய குக்கராக இருந்தால் ஆனில் இருக்கும்போதே ஸ்டா ஆஃப் பண்ணிட்டா அதுவும் புழுங்கி நல்லா வெந்திருக்கும், அடி பிடிக்காது. அப்படி இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் தீஞ்சாமல் இருக்கும். இது அடியே பிடிக்கல. நெய் சோறு எவ்வளோ பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சி. இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.